ஒரு நாளைக்கு யார் நாலாயிரம் முறை அல்லாஹ் என்று சொல்லுகிறார்களோ அவர்கள் பெருநோய்க்கு ஆளாக மாட்டார்கள், அவர்களுக்கு சிக்கல்கள் வராது, அந்த சந்ததிகள் வறுமையை சந்திக்காது. வள்ளல் நபி கற்றுக் கொடுத்தார்களே, இந்த அல்லாஹ் எவ்வளவு ஆளுமை நிறைந்தது என்றால் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பில்கீஸ் ராணி முன்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள், சபா நாட்டு இளவரசி. அந்த பில்கீஸ் உள்ளே வருகிற போது ஒரு அதிசயம் காட்ட வேண்டும். சுற்றிலும் அமைச்சர்கள், ஜின்கள், மனிதர்கள், சுற்றிலும் அமைச்சர்கள், ஏதோ ஒரு அதிசயத்தை காட்டணும். தன்னுடைய அமைச்சர்களிடத்திலே சொன்னார்கள், அந்த அம்மா வரும்போது உள்ள நுழையும் போது அந்த அம்மா சிம்மாசனம் இங்கே இருக்கணும். அப்ப இஃப்ரீத் மினல் ஜின், நான் சொல்லவில்லை, குர்ஆன் சொல்லுகிறது. ஜின் இன தலைமை ஜின் ஆறு மணி நேரத்துல நான் கொண்டு வர்றேங்குது. ஆறு மணி நேரத்துல அந்த அம்மா அஞ்சு நிமிஷத்துல உள்ள வந்துருவாங்க. சிம்மாசனம் இருக்க வேண்டும். பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஆசிப் இப்னு பர்கயா சொன்னார், நான் கண்ணை மூடி திறப்பதற்குள் கொண்டு வருகிறேன். கொண்டு வந்தார். அவர் என்ன சொன்னார்? கண் சிமிட்டும் நேரத்தில் இரண்டாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்த சிம்மாசனம் இங்கு வந்ததே, அவர் என்ன சொன்னார்? முஃபஸிரீன்கள் எழுதுகிறார்கள், உள்ளத்திலிருந்து அல்லாஹ் என்றார். அந்த சிம்மாசனம் இங்கே வந்தது. பூமியை புரட்டி நிறுத்தினான் அல்லாஹ். அப்ப நம்ம இல்லத்துக்குள்ள இந்த ஊரு அல்லாஹுவையும் திக்ரையும் மதித்த ஊர். நம்முடைய குடும்பங்களுக்குள் அந்த திக்ர் இருக்கிறதா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் முகமது தாஜுதீன் மலேசியாவிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, மேலே வந்து ஒரு மௌலவியருடைய ஒரு பயானம் போட்டிருக்கிறாரு. அவர் வந்து என்ன செய்யறாருன்னா ஒரு சில செய்திகளை சொல்றாரு. இவர் சொல்வது சரியா, குர்ஆனில் இந்த மாதிரி சொல்லவில்லை அப்படிங்கிறதான் இவங்களுடைய கேள்வி. அவர் சொல்றது குர்ஆனில் இருக்குதா அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி. ஆனா இவர் சொல்லக்கூடிய செய்தியை வந்து இந்த நபருடைய பேரை நம்ம கேட்டிருந்தோம். அவங்க வந்து அந்த வீடியோவில நீங்க பாத்துக்கிறீங்க அப்படின்ட்டாங்க. அந்த வீடியோவில் அந்த பேர் இல்லை. நாமளும் தேடி பார்த்தோம், அவர் பேர் கிடைக்கல. ஆனால் இவர் வந்து நிறைய மார்க்கத்தின் பெயரால் பொய் சொல்லக்கூடியவராக, இட்டுக்கட்டி சொல்லக்கூடியவராக, கதைகளையும் கப்சாக்களையும் அள்ளி விடக்கூடியவராக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம என்ன சொல்றோம் உங்களுக்கு முதலாவதாக பதிவு செய்துவிட்டு, இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஹதீசுகள்லையும் கிடையாது, இவர் சொல்ற மாதிரியான சில தகவல்கள் குர்ஆன்லையும் கிடையாது. பொய் சொல்றாரு, அல்லாஹ்வின் மீது என்ன செய்யறாரு, துணிஞ்சு பொய் சொல்றாரு. ரசூல்லா மீது மீது என்ன செய்யறாரு, இட்டு கட்டி சொல்றாரு. அதாவது ஒரு சம்பவம் சொல்ற என்ன சொல்றாருன்னா, யார் ஒரு நாளைக்கு வந்து அல்லாஹ் என்று நாலாயிரம் தடவை சொல்றாங்களோ அப்ப அவருக்கு வந்து என்ன செய்யாது, எந்த பெரும் நோய் எந்த நோயும் வராது, அவங்க குடும்பத்துல கஷ்டம் இருக்காது, சிரமம் இருக்காது, வறுமை இருக்காது இப்படிங்கிற ஒரு தகவலை என்ன செய்யறாரு சொல்றாரு. இவர் சொல்ற மாதிரி ஹதீஸ் எங்க இருக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாளைக்கு நாலாயிரம் தடவை அல்லான்னு சொல்லுங்க, உங்களுக்கு பெருநோய் வராது, உங்களுக்கு வந்து வறுமை வராது, உங்க குடும்பத்துல கஷ்டம் வராது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்க சொன்னாங்க? அப்ப ரசூல்லா மேல என்ன செய்யறாரு, ஒரு பச்சையா பொய் சொல்றாரு. அது போக வந்து இன்னும் ஒரு சம்பவத்தை சொல்றாரு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு சம்பவத்தை சொல்றாரு. இது நான் சொல்லவில்லை, அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படின்னு என்ன செய்யறாரு சொல்லிட்டு அதுல பொய் சொல்றாரு. என்ன பொய் சொல்றாரு அப்படின்னா, இப்ப அந்த ஹுதுஹுது என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை வந்து என்ன செய்யுதுன்னா அது காணும். அந்த பற பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பறவைகள்லாம் கட்டுப்பட்டு இருந்தது, ஜின்கள் கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு இருந்தன, காற்றை எல்லாம் வசப்படுத்தி கொடுத்தான். அப்படி ஏராளமான அருள்களை எல்லாம் செஞ்சிருந்தான். அப்ப அந்த ஹுதுஹுது பறவையை காணோம்ன்ற உடனே இது அதற்குண்டான சரியான ஒரு செய்தியை கொண்டு வரவில்லை என்றால் அதை கொன்றுவேன் அப்படின்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. அப்ப பேசிக்கிட்டு இருக்கையிலேயே சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே அந்த ஹுதுஹுது பறவை வந்துருச்சு. சுலைமானை நீங்கள் அறியாத ஒரு விஷயத்தை நான் அறிந்து கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, பக்கத்து நாட்டுல வந்து ஒரு ராணி இருக்கிறா, அவன் வந்து சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறா, அவரிடத்துல வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிம்மாசனம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லுது. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த பக்கத்து நாட்டுல இருக்கக்கூடிய ராணிக்கு என்ன செய்யறாங்கன்னா ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. இஸ்லாத்தை அழைப்பை விடுத்து என்ன செய்றாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு போட்டு இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பை விடுத்து ஒரு கடிதத்தை போடுறாங்க. அப்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு மன்னர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் என்ன செய்றாங்க, பயந்து இந்த மன்னரை சந்திக்கிறதுக்காக, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறதுக்காக வர்றாங்க. வரக்கூடிய நேரத்துல அந்த ராணிக்கு நம்ம ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா, இந்த ஜின்கள் இடத்துல வந்து ஒரு ஆலோசனை பண்றாங்க. ஆலோசனை பண்ணக்கூடிய நேரத்துல அப்ப கேட்கறாங்க, அந்த சிம்மாசனத்தை இங்க கொண்டு வரணும், கொண்டு வந்து அதை என்ன செய்யணும், அப்படியே ஒரு பிரம்மாண்டமா ஆக்கி வைக்கணும், பார்த்தா அந்த பெண் அசர்ற மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்யறாங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அப்ப வந்து அந்த ஜின்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய இஃப்ரீத் என்ற ஒரு ஜின்னு வந்து என்ன சொல்லுதுன்னா, அதுலதான் இவர் பொய் சொல்றாரு. இஃப்ரீத்துங்கிற ஜின்னு வந்து அதை ஆறு மணி நேரத்துல நான் கொண்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நல்லா குர்ஆன்ல சொல்றான் அப்படிங்கிறாரு. குர்ஆன்ல வந்து ஆறு மணி நேரத்துல கொண்டு வரணும்னு அந்த இஃப்ரீத்துங்கிற ஜின்னு சொல்லலை. அந்த இஃப்ரீத்துங்கிற ஜின்னு என்ன சொல்லுதுன்னா, நீங்க எழுந்து விட்டு அமர்வதற்கு முன்னாடி நான் கொண்டு வந்துருவேன், உங்கள் இடத்தில் இருந்து நீங்கள் எழுவதற்கு முன்னால் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நீங்க உங்க இடத்துல இருந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நான் அந்த சிம்மாசனத்தை நான் கொண்டு வந்துருவேன், அதற்கு நான் வந்து வலிமை உரியவன, அதற்கு நான் நம்பிக்கை உரியவனாக இருக்கிறேன், வலிமை மிக்கவனாக இருக்கிறேன் என்று சொல்லி இஃப்ரீத்துங்கிற ஜின்னு சொல்லுது. ஆனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா அதெல்லாம் இல்லை, அதுக்கு முன்னாடி வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய நேரத்துல வேற ஒரு ஜின், இந்த வேற ஒரு ஜின்னு இருக்கா இல்லையா, அந்த வசனத்துல வந்து ஜின்னு வரல மனிதன் வரல, அதுல வந்து வேதம் கொடுக்கப்பட்ட கல்வி ஞானம் கொடுக்கப்பட்ட அப்படிங்கிற ஒரு செய்தி தான் வருது. இதுக்கு வந்து பசீரியன்கள் என்ன விளக்கம் சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை என்ன செய்யறாரு, இதுல கொண்டு வராரு. அதாவது ஆசிமி இப்னு பர்கியா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் என்ன செஞ்சாரு, அப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள கொண்டு வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாரு. பொதுவா வந்து இதுல விளங்கி கொள்ளக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மனிதர்களுக்கும் ஜின்னுங்களுக்கு ஜின்களுக்கும் வந்து நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ரெண்டு பேருக்கும் பகுத்தறிவு கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த ஆற்றல்ல வலிமையில மனிதனை விட பல மடங்கு வலிமை மிக்கதாக ஜின்கள் இருக்கிறது. ஜின்கள் வந்து அடிவானம் வரைக்கும் சென்று உற்று கேட்கக்கூடிய, அந்த வானவர்கள் பேசக்கூடிய செய்திகளை உற்று கேட்கக்கூடிய அந்த அளவுக்கு செல்லக்கூடிய, அதாவது ரொம்ப குவிக்காக வேகமாக செல்லக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சது, அப்படி ஒரு படைப்பாக அல்லாஹ் படைத்திருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஜின்கள் ஒட்டு கேட்பது தடுக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு கூடுதலான தகவல். அவ்வளவு வலிமை மிக்கதாக ஜின்கள் இருந்தது. அதனாலதான் இப்ரீத்துங்கிற ஜின் என்ன சொல்லுதுன்னா, நான் இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எந்திரிச்சு எந்திரிக்கிறதுக்குள்ள நான் கொண்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லுது. ஆனா இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் அதை விட வேகமா வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துலதான் வேத அறிவு பெற்ற, அப்ப வேத அறிவு பெற்ற ஜின்னு தான் பேசுது. மனிதராக இருந்த அந்த வேத அறிவு பெற்ற மனிதரை விட வேதம் வழங்கப்பட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிறந்தவங்களா இருப்பாங்களே. நீ என்னப்பா நீங்க எந்திரிக்கிறதுக்குள்ள கொண்டு வரணும், நான் இப்ப கொண்டு வந்துடுறேன் பாருங்க, பேசிக்கிறதுக்குள்ளே கொண்டு வந்திருப்பாங்களே. ஆனா இந்த வேத வேத அறிவு வழங்கப்பட்ட இவர் ஆசிபி மூணு பரிக்கையான ஒரு மனிதரை சொல்றாரா இல்லையா? இந்த மனிதர்களை வச்சுதான் என்ன செய்யறாங்கன்னா இந்த அவுலியாக்கள் கதைகள்ல பெரிய ஒரு சித்து விளையாட்டு விளையாடுறாங்க. அதாவது வேத அறிவு பெற்றவர்கள் அவுலியாக்கள் எப்படியாப்பட்டவர்கள்னா எல்லாத்தையும் செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற கதைகள் இதுதான் காரணம். ஆனா அங்க பேசப்படக்கூடியது வந்து மனிதனுக்கு அப்படி ஒரு சக்தியே கொடுக்கப்படலை, அப்படி ஒரு ஆற்றலும் கிடையாது. ஜின்களுக்கு தான் அந்த மாதிரியான ஆற்றல் வழங்கப்பட்டிருந்தது. இது வேத அறிவு மிக்க ஒரு ஜின் என்ன செய்யுதுன்னா கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள கொண்டு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதுல வந்து இந்த பில்கிஸ் ராணின்னு ஒரு பேரை சொல்றாரு. அந்த பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி சொல்லல. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி பேரோ அல்லது அந்த ராணியின் பேரோ பில்கிஸ் ராணி அப்படிங்கிற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரா சொல்றாரு. அதுபோக இதுல வந்து கூடுதலாக முபஸ்ஸிரீன்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? அந்த இப்படி அந்த ஆசிபி பரிக்கையான்னு சொல்றாரா இல்லையா, அது கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம் என்றால் அது உள்ளத்தால அல்லான்னு சொல்லுச்சு சொன்னாரு, அதனாலதான் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லா மேல நம்பிக்கை இல்லாம இருந்தாங்களா, அல்லான்னு சொல்லாம இருந்தாங்களா? அப்ப இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் சொல்லக்கூடிய அந்த ஆசிபமும் பரிக்கையா என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர் என்று சொல்வது சரி கிடையாது. மனிதனுக்கு அப்படியான ஒரு சக்தி கொடுக்கப்படலை. அதுபோக இப்ரீத் என்ற ஜின்னு வந்து ஆறு மணி நேரத்துல கொண்டு வந்துரும்னு சொன்னதாக சொல்றாரு. அப்படி குர்ஆன்ல இல்ல, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றதாக சொல்றாரு, அப்படியும் கிடையாது. அப்ப ஒரு நாளைக்கு நாலாயிரம் தடவை அல்லான்னு சொன்னா வந்து பெருநோய்கள் வராது, கஷ்டங்கள் போய்விடும் அப்படியெல்லாம் ரசூலா சொல்லியிருக்கிறாங்களாண்டா அப்படியும் கிடையாது. அல்லாவை நினைவு கூறணும், அல்லாவை திக்ரு செய்யணும், இறைவனை வணங்கணும், இறைவனை துதிக்கணும், அதெல்லாம் வேற. அல்லாஹ் அல்லான்னு சொல்லி ஒரு தடவை ஒரு ஆள் வந்து ஒரு நாளைக்கு நாலாயிரம் தடவை சொல்லணும்னு ரசூலா சொல்லி கொடுக்கல. அப்படி சொன்னா இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு ரசூலா சொல்லல அப்படிங்கிறது என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கி கொள்ளணும். இவருடைய பயான்ல அதிகமா என்ன செய்யறாரு, மார்க்கத்திற்கு முரணாக மார்க்கம் சொல்லாத குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத நிறைய கதைகளையும் கப்சாக்களையும் என்ன செய்யறாரு, அள்ளி விடுறாரு அப்படிங்கிறத என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கிக் கொள்ளணும்.